பாஞ்சாலிக்கு முன்னரும் கண்ணகிக்கு முன்னரும் சீதையின் முன்னரும் மணிமேகலை புகை மூட்டமாக தெரிவாள். ஆனால் அந்த புகை விலகிய பின்னர் மணிமேகலை என்கின்ற உயர்ந்த கதாபாத்திரம் எழுந்து நிற்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆவேசமா பேச தெரியாது மணிமேகலைக்கு. ஏன் இந்த நாட்டில எல்லா காப்பியங்களும் போரில் வென்ற அரசர்களை பேசியது, அவர்கள் வென்ற நாடுகளை பற்றி பேசியது, அவர்கள் அடிமைப்படுத்திய மக்களை பற்றி பேசியது. மணிமேகலை மட்டும்தான் அமைதியின் திருவுருவாக இருக்கிற ஒரு பெண்ணை பற்றி பேசிய முதல் காப்பியம் அல்லவா? இன்னைக்கு மகளிர் தினத்தை கொண்டாடி நூற்றாண்டுகள் வரப்போகுது. ஆனா இன்னைக்கு கூட பெண்ணுக்கு சம உரிமை இல்லாத ஒரு சமூகத்துல சம உரிமை பெற்ற ஒரு பெண்ணாக இல்லை, ஒரு சமயத்தின் தலைமையற்ற பெண்ணாக மணிமேகலை இருக்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா என்ன சொன்னாங்க? பெண்களுக்கு இல்லறந்தான் பெண்களுக்கு இட்லி சுட்டுட்டே இருக்கணும், தோசை சுட்டுட்டே இருக்கணும், சப்பாத்தி சுட்டுட்டே இருக்கணும், கோபம் வந்தா புருஷனும் டபான்னு ஒன்று சுட்டறணும், அப்படிதானே? அம்பை எழுதுவாங்க, எத்தனை தோசை சுற்றுப்பா இந்த பெண்மணி. அவ திருமணம் ஆனதிலிருந்து இறப்பு வரைக்கும் அவள் ஒரு 2500 தோசைகளை சுட்டிருப்பாள் ஒரு பெண்மணிங்கிறாங்க. நான் கேட்குறேங்க, ஆப்பிள் மரத்துக்கு கீழே நியூட்டன் உட்கார்ந்து இருந்தாரு இல்லையா? உட்கார்ந்திருந்த போதுதான் அவர் நினைச்சு பார்த்தாரு, பார்க்கிறார் அவரு, ஏன் இந்த ஆப்பிள் பழம் கீழே விழுகுது மேல போலன்னு நினைச்சாரு. அப்பதான் புவியீர்ப்பு விசையை அவரால் கண்டுபிடிக்க முடிந்தது. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ஒரு கொய்யா மரத்துக்கு கீழே, ஒரு மாங்காய் மரத்துக்கு கீழே உட்காந்து இது ஏன் கொய்யா பழம் கீழே விழுகுது மேலே போலன்னு யோசிக்கிறதுக்கான அவகாசம் இருந்திருக்கா? கொய்யா பழத்தை பார்த்தா, ஆப்பிளை பார்த்தா, இதை லேசா தோலை சீவி அழகா நறுக்கி பதவிசா தட்டுல வச்சு பொண்ணு பார்க்க வந்தவங்க கிட்ட நீட்டணுமா? இதுதானே நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட சமூகத்தில், 200 ஆண்டுகள் கல்வி கற்க அனுமதிக்காத சமூகத்தில் இன்றைக்கு வாய்ப்புகள் கிடைத்த போது பெண்கள் தலைமையிடத்தை அடைந்திருக்கிறார்களே, மாநிலத்தில் முதல் 3 இடங்களை தக்க வைத்திருக்கிறார்களே, அப்படி வாய்ப்பு கிடைக்காத நேரத்திலும் தலைமையேற்ற முதல் பெண்மணி மணிமேகலை. பாஞ்சாலிக்கு என் சகோதரி எப்படி பேசினாங்க? வேற லாயரே வேண்டாம், அவங்களே போதும். என்ன பேச்சு அவங்க! நான் கேட்கிறேன், பாஞ்சாலி பற்ற வைத்த பட்டாசு, சீதை நெருப்பை சுட்ட தீ. சீதை கண்ணகி நொடியில் வெடித்த வெடி மருந்து கண்ணகி. ஆனால் மணிமேகலை ஐநா சபை அறிவித்திருக்கிற அமைதியின் சின்னமான வெண் புறா எங்கள் மணிமேகலை. ஓரிடத்திலும் கோபப்படாத ஒரு பெண்மணி. அவ எதுக்காக இந்த உலகத்துல வந்தா? நான் கேட்கிறேங்க, அரசர்களை பேசுனீங்க, வெற்றியை பேசுனீங்க, போரை பேசுனீங்க. ஆனா கணிகையர் குலத்தில் பிறந்த ஒரு பெண்மணி அரசர்களை காட்டிலும் உயர்வாக தலைமை பொறுப்பில் இருக்க முடியும் என்று சொன்னால், அவளுக்காக ஒரு காப்பியம் எழுதப்படுகிறது என்று சொன்னால் மணிமேகலை கதாபாத்திரம் எவ்வளவு சிறப்பான கதாபாத்திரம். இன்னைக்கு ஏன் மனசை கவருது? அதாங்கம்மா கேள்வி. ஏன் மனசை கவருது? அதான கேள்வி. எது மனசை கவரும் தெரியுமா? எந்த செயல் இந்த சமூகத்திற்கு நன்மை பயக்கிறதோ, எந்த செயல் இந்த சமூகத்தை மக்களுக்கு பயன்படுகிறதோ அதுதான் மனசை கவரும் பாத்திரமாக இருக்கிறது. நீங்க யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு கூட பொருந்துகிற கதாபாத்திரம் மணிமேகலை கதாபாத்திரம் தான். பாஞ்சாலி அல்ல, சீதை அல்ல, கண்ணகி அல்ல, மணிமேகலை தான். கொஞ்ச நாளைக்கு முன்னால் மது என்கின்ற ஒரு பழங்குடியின இளைஞன் வயிற்று பசி தாங்காமல் திருடிய ஒரு அரை கிலோ அரிசிக்காக அடித்து கொல்லப்பட்ட சூழலில் பசி பிணி போக்கிய மணிமேகலை இன்றைக்கும் தேவையாயிருக்கிறாள் என்பதுதானே நமக்கு கண் முன்னாடி வந்து நிக்குது. எங்க ஒரு அரிசி திருடினதுக்காக, வயிற்று பசியின் கொடுமை தாழாமல் எடுத்ததற்காக அடித்து கொல்லப்பட்டவர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த இடத்தில் நாம் மணிமேகலையை நினைத்து பார்க்க வேண்டி இருக்கிறது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று சொல்லுகிறார்களே, அப்படி உணவை கொடுத்த அறக்கைகள் மணிமேகலையின் கைகள். நீங்க ஏதோ கணவனுக்கு சமைச்சு போட்டதெல்லாம் சொன்னாங்க. கோவலனுக்கு அப்படி தரையை மெழுகி வாழை இலைய போட்டு சாப்பாடை வச்சு சாப்பிடுன்னு சொன்னது அது பெருசு இல்லை, அது நம்ம எல்லாரும் செய்வோம். இட்லி சுட்டு வச்சிருப்போம், அழகா கொண்டு போய் பிளேட்ல வைப்போம். உடனே கணவர் அதை பார்த்துட்டு சொல்லுவார், எங்க அம்மா சுட்ட இட்லினா மெத்து மெத்து மெத்துன்னு மல்லிகைப்பூ வாட்டம் இருக்கும். உங்க அம்மா சுட்ட இட்லியை பற்றி எங்களுக்கு தெரியாதா? எடுத்தடிச்சா 8 பேரை காலி பண்ணும் இந்த இட்லி. உங்க அப்பாவோட சண்டை வர்ற போது உங்க அம்மாவோட கடைசி ஆயுதம் அந்த இட்லி தான். அந்த இட்லியில மண்டை அடிபட்டு உங்க அப்பா படுத்திருப்பாரு. ஆனா அந்த சமையலை புகழ கூட மனசு வராம இருப்பாங்க ஆண்கள். ஆனா இந்த பெண்மணி என்ன பண்றா, தனக்கு மட்டுமல்ல, தன் ஊரில் இருப்பவருக்கு மட்டுமல்ல, நடந்து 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 ஒரு நடைபயணம் மேற்கொண்டு அத்தனை பேருக்கும் உணவு கொடுத்தாலே அது எவ்வளவு பெரிய அறச்செயலுங்க. பங்கைய கை நலம் பார்த்தல்லவோ இந்த பாரில் அறங்கள் வளருதம்மான்னு சொன்னாங்கல்ல. நடுவர் அவர்களே, எங்கள் நால்வர் கூட்டணியின் முதலமைச்சரே, நீங்க முதலமைச்சரானா மணிமேகலை பெயர்ல ஒரு உணவு
ரேஷன் கடை, பங்கீட்டு கடை,
ரேஷன் கடை, பங்கீட்டு கடை இலவசமா எல்லாருக்கும் கொடுங்க. நீங்க முதலமைச்சர் ஆவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எங்கள் நால்வரையும் உங்கள் அமைச்சரவையில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அதுல என்ன வந்து
ஏம்மா நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
எனக்கு உணவுத்துறையை வழங்க வேண்டும் என்றும் பணிவோடு சமர்ப்பிக்கிறேன். எது இந்த உலகத்துக்கு தேவைன்னு யோசிச்சு பாருங்களேன். அவ பிறந்த குலம் எல்லாரும் போற்ற குலம் இல்ல. அவளோட குலத்தோட வேலையே ஒரு ஆடவனை சார்ந்திருத்தல், அவனை மகிழ்வித்திருத்தல், அவனோட இருத்தல், அதுதான். ஆனா அதை உடைச்சுக்கிட்டு ஒரு பெண்மணி வரான்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய சிறப்புங்க. கண்ணகி ஒரு வணிகனுடைய மகள், அரசனுக்கு நிகராக சொத்துக்களை வைத்திருக்கிற வணிகனின் மகள் கண்ணகி. அவள் பேசியதில் ஆச்சரியப்பட ஒன்றும் இல்லை. சீதை ஒரு மன்னனின் மகள், அவள் பேசியதில் ஆச்சரியம் கிடையாது. பாஞ்சாலி ஒரு மன்னனின் மகள், அவள் பேசியதில் ஆச்சரியம் கிடையாது. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்கள் மூவரையும் பார்த்து. கண்ணகியும் சீதையும் பாஞ்சாலியும் தங்கள் சொந்த துயரங்களுக்காக போராட்டம் நடத்தியவர்கள், தங்கள் சொந்த மண்ணில் போராட்டம் நடத்தியவர்கள். ஆனால் மணிமேகலை உலகத்தினர் துயருக்காக போராட்டம் நடத்தியவள், அவர்களுக்காக வாழ்க்கை அர்ப்பணித்தார் என்றால் நமக்காக வாழ்வது பெருசா? நம்முடைய உரிமைகளை கேட்பது பெருசா? இந்த உலகத்தில் இருக்கிற உயிர்களின் உரிமைக்காக போராடுவது பெருசா? ஏங்க இன்னைக்கு நம்ம வள்ளலார நினைக்கிறோம்? நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து ஊற்றெழும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து பாடிய வள்ளலார் ஏன் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்? அவர் சொன்ன மிகப்பெரிய வார்த்தை என்ன? அவர் என்ன சொல்றாரு? ஆருயிர்கட்கெல்லாம் அன்பு செயல் வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த பசி பிணி இல்லாம இருக்கணும்னு சொன்னாருல. பசி அணையாத ஒரு அடுப்பை அவர் ஏற்படுத்தினாருல. அந்த அணையாத அடுப்பை வள்ளலார் ஏற்றுவதற்கு முன்னோடியாக இருந்தது மணிமேகலை தாங்க. மணிமேகலை தானே. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த சூழல்ல எப்படி மணிமேகலை பொருந்துறா? எப்படிங்க பொருந்துறா மணிமேகலை? இன்னைக்கு நாடு பூரா உலகம் பூரா என்ன போராட்டம் நடக்குது? என்னுடைய நாட்டை சேர்ந்தவன் அல்ல, நீ அகதி, நீ நாட்டை விட்டு வெளியே போ, என்னுடைய நாட்டில் இருப்பவர்களுக்கு தான் நான் எல்லாம் தருவேன் என்று சொல்லி நாடற்றவர்களாக இருக்கின்றவர்கள், குரலற்றவர்களாக இருக்கின்றவர்கள், ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கின்றவர்கள் மத்திய தரைக்கடல் பகுதியிலே குப்புற வீழ்ந்து கிடந்ததே ஒரு சின்னஞ்சிறு மலர், ஆலன் குர்தி என்கின்ற ஒரு சின்னஞ்சிறு பெண் அகதியாக வந்து அந்த குழந்தை படுத்து கிடந்தாலே அந்த காட்சி ஒரு மாதம் என்னை தூங்க விடாமல் செய்தது. நான் நினைத்து பார்த்தேன், மணிமேகலை மட்டும் இருந்திருந்தால் இந்த நிகழ்வு நிச்சயம் நடந்திருக்காது. அவள் ஆபுத்திரன் தந்த அந்த அமுத சுரபியை கையில் எடுத்துக்கொண்டு உலகத்தின் எல்லா எல்லைகளுக்கும் ஓடி இருப்பாள். நீங்கள் ஏதிலி இல்ல, நீங்கள் நாடற்றவர்கள் அல்ல, நீங்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் அல்ல, நான் இருக்கிறேன் என்கின்ற சொல் மணிமேகலையின் சொல்லாக இருந்திருக்கும் அல்லவா? இருந்திருக்கும் அல்லவா? ஆனா இன்னைக்கு அப்படி நடக்கல இல்ல. அந்த பெண்மணி அப்படி அந்த குழந்தை இறந்து கிடக்குது இல்ல. அப்ப உணவு என்பதும் அதுதாங்க நமக்கு மருந்து, அதுதான் உயிர் வாழ வைக்குது. உயிர் வாழ்ந்த பின்னாடி நீங்க வீரவசனம் பேசலாம். நாயகர் தான் தம்மை தோற்ற பின் என்னை நல்கும் உரிமை அவர்க்கில்லை, புலை தாயத்திலே விளைபட்ட பின் என்ன சாத்திரத்தால் என்னை தோற்றுவிட்டார்னு நீங்க அதுக்கப்புறம் பேசலாம். பேசுறதுக்கு சக்தி உங்களுக்கு உணவு கொடுக்குது இல்ல. அந்த உணவை கொடுத்தவள் மணிமேகலை என்று சொன்னால் அவள் தானே மிக பெரியவளாக இருக்கிறாள், போற்றத்தகுந்தவளாக இருக்கிறாள், வழிபடத்தக்கவளாக இருக்கின்றாள். இனியொன்னு பண்ணாங்க மணிமேகலை, சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாத்தி இருக்கிற ஒரு மனித சீர்திருத்தவாதி, மனித உரிமை கழகத்தை தோற்றுவித்தவள் மணிமேகலை. சிறை கோட்டெல்லாம் எப்படி இருக்கு? சித்திரவதை கோட்டமாக இருக்கிற சிறை கோட்டத்தை அறச்சாலையாக மாற்றிய மிகப்பெரிய பணியை மணிமேகலை செய்திருக்கிறார். நீங்க செஞ்சீங்களா? சீதை செஞ்சாங்களா? சிறையில உட்கார்ந்து அவ இழுத்து விடும் பெருமூச்சில் ஈர சேலை காஞ்சுதாமா. எங்க அருமையா சகோதரி சொல்றாங்க. அவங்க அழகா பாடுறாங்க. அவங்கள மாதிரி பாடலான்னு நினைச்சேன். கூட்டத்தை இருக்கிற கூட்டெல்லாம் கொஞ்சம் போயிட்டு இருக்கு, அதை கலைக்க வேண்டாங்கனால பாடுற ஆசையை விட்டுட்டேன். சீதை தன்னுடைய துயரத்திற்காக சிறைச்சாலையில் இருக்கிறாள். கண்ணகி தனக்காக நினைத்து பாடுகிறாள், தனக்காக நினைத்து புலம்புகிறாள். பாஞ்சாலி தன்னுடைய உரிமைக்காக பேசுகிறாள். ஆனால் உலகத்தின் உரிமைக்காக, உலகத்தின் உயிர்களுக்காக சிறைச்சாலையை அறச்சாலையாக மாற்றி எங்கேயாவது நடந்திருக்காங்க? நம்ம நீதிபதி ஐயா தான் இங்க தலைமை பொறுப்பு ஏற்றாரு. சகோதரி கூட ரொம்ப அழகா சொன்னாங்க, நீதிபதியை எவ்வளோ பெருமைக்குரியவராக நம்ம சொல்லணும்னு. எங்கேயாவது சிறைச்சாலையில் இருக்கிற அத்தனை கைதிகளையும் விடுதலை செய்து விடுங்கள் என்று எந்த நீதிபதியாவது இன்றைக்கு சொல்ல முடியுமா? ஆனால் மணிமேகலை அதை சாதித்து காட்டினாள். அரசனிடம் சொல்லுகிறாள், இந்த சிறைச்சாலையில் இருக்கிற அத்தனை பேரையும் அறவோர்களாக நான் மாற்றிவிட்டேன். சிறைச்சாலையில் இருக்கிற அத்தனை பேரையும் விடுதலை செய்த மனித உரிமை கழகத்தினுடைய முதன்மை பொறுப்பில் இருந்தவள் மணிமேகலை என்பதால் அவளுடைய வாழ்க்கையை பின்பற்றுவோம். இன்றைக்கு அவள்தான் தேவையாக இருக்கிறாள். கணவனுக்கு பின்னே சென்ற சீதை அல்ல, காட்டிலே பொன்மானை கேட்ட சீதை வேண்டாம், சீதை வேண்டாம். பாவி துச்சாதனன் செந்நீர், அந்த பால் துரியோதனன் ஆக்கை ரத்தம் மேவி இரண்டும் பூசி நறுநெய் குளிப்பே, நறுநெய் பூசி குளிப்பேன்னு சொன்னால அந்த பாஞ்சாலி எங்களுக்கு இன்றைய தேவையாக அவள் இருக்கவில்லை. அதே போல கணவனுக்கு ஒரு கஷ்டம் வந்தவுடன் எழுந்து நின்ற கண்ணகி இன்றைக்கு அவ்வளவு தேவையாக இல்லை. உலகத்தில் இருக்கிற உயிர்கள் அத்தனை பேரையும் நேசிக்கிற மணிமேகலை தான் இன்றைக்கு தேவையாக இருக்கிறார்.